சார், நான் இன்னைக்கு இந்த உலகத்துல தலை நிமிர்ந்து நிற்கிறதுக்கு காரணமே நீங்க தான். உங்க குடும்பம் சீரழிஞ்சு போக நிச்சயமா நான் காரணமா இருக்க மாட்டேன். ஒரு நல்ல முடிவோடு நாளைக்கு நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். வரேன் சார். ஒரு பக்கம் அம்மா, இன்னொரு பக்கம் விஸ்வநாதன் சார். நான் என்ன முடிவெடுத்தாலும் அதை அவங்க ரெண்டு பேர் மனசையும் எந்த விதத்திலையும் பாதிச்சிடக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப உறுதியா இருந்தேன். விஸ்வநாதன் சார் ஒரு பொண்ணு பல்லவி எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க நினைச்சதுல ஒரு நியாயம் இருக்கிறதா எனக்கு தோணுச்சு. அனு இறந்ததுக்கு அப்புறம் தாம் பார்த்து வச்ச பொண்ணு இப்படி அல்பாயுசுல போயிட்டாளே, ராஜாராமன் அந்த வேதனையில தவியா தவிச்சிட்டு இருக்கானே, இதுக்கெல்லாம் நாம தானே காரணங்கிற குற்ற உணர்ச்சி விஸ்வநாதன் சார் மனசை கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சிட்டு இருக்குங்கிறது எனக்கு தெரியும். தம் பொண்ணு அவர் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க சம்மதிச்சது கூட இந்த குற்ற உணர்ச்சி தான் காரணம். நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சு எல்லா வகையிலையும் எனக்கு உதவியா இருந்த அவரோட இந்த குற்ற உணர்ச்சியை போக்குறது என்னோட கடமைன்னு நான் நினைச்சேன். இதுதான் அவர் பண்ண உதவிக்கெல்லாம் நான் காட்டுற நன்றி கடனா இருக்கும்னு முடிவெடுத்தேன். ஆனா இதெல்லாம் அம்மாவோட விருப்பத்தோட பண்ணணும்னு நினைச்சேன். அம்மா கிட்ட எவ்வளவோ பேசினேன், எடுத்து சொன்னேன். அம்மாவோட நம்பிக்கை மாறவே இல்லை. அம்மா தீர்மானமா சொன்ன ஒரே பதில், என் அனு வருவா.
அனு உயிரோட தான் இருக்கா. அவ கண்டிப்பா திரும்பி வருவா. அதனால நீ மறு கல்யாணம் செஞ்சுக்க கூடாது.
அதுவும் அம்மாவோட மூட நம்பிக்கை. நீ படிச்சவ, நீ கூடவா இந்த ஜோசிய புழுகையெல்லாம் நம்புற?
குடும்ப ஜோசியர் சொன்னது பலிக்காம போகாது. அனு கண்டிப்பா திரும்பி வருவா. நீ பல்லவிய கல்யாணம் பண்ணிட்டு அனுவுக்கு துரோகம் செய்ய நினைக்காத.
இந்த கல்யாண விஷயத்துல மட்டும் அவ நினைச்சது நடக்கலன்னா அவளால அதை தாங்கிக்கவே முடியாது. அவ தற்கொலை செஞ்சுக்கிற அளவுக்கு போயிடுவாப்பா.
அனு உயிரோட இருக்கும்போது பல்லவிய கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறியே, அது பாவம். அந்த பாவத்தை நீ செய்யாத.
என் லைஃப்ல இது வரைக்கும் நான் யார்கிட்டயும் எதுக்காகவும் ஆப்ளிகேஷன் போய் நின்னதில்லை. ஆனா இப்போ முத முறையா உங்ககிட்ட நான் கையேந்தி வரங்கேட்டு நிக்கிறேன்.
என்ன ராஜா, எதை பத்தி நீ இவ்வளவு தீவிரமா யோசனை பண்ணிட்டு இருக்க?
மா, இப்படி உட்காருங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். உட்காருங்க.
ம், என்ன ராஜா சொல்லு.
மா, அனு உயிரோட இருக்கா? அவ திரும்பி வருவாங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
நிச்சயமா இருக்கு. ஏன் கேக்குற? ஏன் உனக்கு அந்த நம்பிக்கை இல்லையா?
இல்லம்மா,
இல்லையா?
இல்லம்மா. உலகமே சொல்றத நம்பாம ஒரு ஜோசியர் சொல்றதை நம்ப என் மனசு இடம் கொடுக்கலம்மா. அதனால அதனால நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
யார? அந்த விஸ்வநாதன் பொண்ணையா?
ஆமா.
நினைச்சேன், அந்த ஆளு வந்து பேசிட்டு போகும்போதே இந்த மாதிரி ஏதாவது செய்வான்னு நினைச்சேன். அது சரியா போயிடுச்சு.
மா,
தன்னோட பணத்தையும் பொண்ணோட அழகையும் காமிச்சு அவன் உன்னை மயக்கிட்டான்.
இல்லம்மா.
நீ அவன் வலையில விழுந்துட்ட.
ஐயோ, அவர் என்ன மயக்கலம்மா, என்ன கெஞ்சினாரு. என்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அவர் பொண்ணு பிடிவாதமா இருக்காளா, இல்லாட்டி உயிரை விட்டுருவேன்னு சொல்றாளா. அவ போயிட்டா நாங்களும் உயிரோட இருக்க மாட்டோம், எங்க குடும்பத்தை காப்பாத்துற பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குன்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் என்னால மறுத்து பேச முடியலம்மா. அவர்கிட்ட இருக்கிற பணத்துல மயங்கியோ இல்ல ஒரு பொண்ணோட அழகுல மயங்கியோ நான் சம்மதிப்பேன்னு நினைக்காதீங்க. அவருக்கு நான் பட்டிருக்கிற நன்றி கடனுக்காக இதை நான் செய்ய போறேன்.
உன் மனசுல ஆசத்தி கொழுந்து விட்டு எரியுது. அத நன்றி கடன்கிற போர்வையால மூடி மறைக்காத.
மா, நான் சொல்றதை கேளுமா.
வீண் பேச்செல்லாம் எதுக்கு? நீ முடிவு பண்ணிட்ட, சொல்ல வேண்டியதை நேரடியா சொல்லு.
அம்மா, நான் பல்லவியை கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். ஆனா இந்த கல்யாணம் உங்க ஆசீர்வாதத்தோட தான் நடக்கணும்னு ஆசைப்படுறேன்.
மாலையும் கழுத்துமா அனு நின்ன இடத்துல இன்னொருத்திய நிறுத்தி நான் ஆசீர்வாதம் பண்றதா? அது நடக்கவே நடக்காது.
மா,
என் வார்த்தையை மீறி இந்த கல்யாணத்தை நீ பண்ணிக்கிட்டேன்னா எனக்கும் உனக்கும் உள்ள உறவு அந்த நிமிஷமே அறுந்து போயிடும். அதை நீ ஞாபகத்துல வச்சுக்க.
மா.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாம ராஜாராமன் தவிச்சப்போ ராஜாராமா, நீ இப்போ ஒரு முடிவை எடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கடா, அதை புரிஞ்சுக்கோ. எந்த ஒரு முடிவும் எடுக்காம பிரச்சனைகளை தள்ளி போட நினைச்சேன்னா அதுவே ஒரு புது பிரச்சனையை உருவாக்கும்டா.
என்னால எந்த முடிவும் எடுக்க முடியலையே, ஒரே குழப்பமா இருக்கு.
இதை பாரு, அணுவை உன்னால் மறக்க முடியாதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அணுவோடு வாழ்ந்த ஞாபகங்கள் மட்டுமே போதுமா நீ வாழ்க்கையை கழிக்கிறதுக்கு? இதுக்கு உன்னால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு பதில் சொல்ல நீ பயப்படுற. உனக்கும் நல்லா தெரியும், அணுவுடைய ஞாபகம் நாளாக நாளாக மெல்ல மறைஞ்சிரும். ஏன்னா இயற்கையோட விதி அப்படிடா. வாழ்க்கையில் நடந்த சந்தோஷமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, கசப்பான அனுபவங்களாக இருந்தாலும் சரி, அதெல்லாமே ஒரு நாள் அழிஞ்சிடும். அதனால தான்டா சொல்கிறேன், நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பு இல்லை. அது நீ அணுக்கு செய்கிற துரோகமாக நிச்சயமே ஆகவே ஆகாது. ஏண்டா ராஜாராமா, மனைவியை இழந்தவங்களாம் வாழ்க்கையை வெறுத்துட்டு சன்னியாசம் வாங்கிட்டா போயிடுறாங்க. ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கல. ஏன் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனவங்க கூட பொண்டாட்டி செத்த பிறகு ஏழு எட்டு குழந்தைங்க இருந்தால் கூட ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறாங்கடா. உனக்கு இன்னும் வயசு இருக்கு, குழந்தை வேற இல்லை. அதனால நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பு இல்லை, அணுவுக்கு நீ செய்கிற துரோகமும் இல்லை. அப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலான்னு நீ முடிவெடுக்கிற பட்சத்தில் எனக்கு தெரிஞ்சு பல்லவி தான் உனக்கு கரெக்ட் சாய்ஸ். ஏன்னா பல்லவி உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு தீர்மானமான ஒரு முடிவில் இருக்காடா. அப்புறம் என்னடா குழப்பம்?
அது மட்டும் இல்லடா, நான் இன்னைக்கு வாழ்க்கையில தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்கு காரணமே விஸ்வநாதன் சார் தான்.
இல்லை ராஜாராமா, நன்றி விசுவாசன்ற பேரில் ஒரு பொண்ணை ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிறது நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா மனசுக்கு பிடிக்காத ஒரு பொண்ணோட வாழ்க்கை நடத்துறது ரொம்ப அவஸ்தைடா. அதனால முதல்ல பல்லவி உன் மனசுக்கு பிடிச்சிருக்கான்னு நீ தான் டிசைட் பண்ணி சொல்லணும். இப்போ உங்கள் அம்மா விஷயத்துக்கு வரேன். எந்த ஒரு அம்மாவுமே மருமக இறந்து போனால் தான் பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஏன் சில இடங்கள்ல பிள்ளைய ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்துவாங்க. ஆனால் உங்கள் அம்மா மட்டும் உன்னை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னு யோசிச்சு பார்த்தியா? ஏன் அவங்களுக்கு உன் மேலே அன்பு இல்லையா, பாசம் இல்லையா, இல்லை அவங்களுக்கு உன் மேலே அக்கறை தான் இல்லையா? அதே மீறி உன்னை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா யாரோ ஒரு ஜோசியக்காரன் அணு சாகலை நிச்சயம் உயிரோடு திரும்பி வருவான்னு சொல்கிறத அவங்க ஆழமாக நம்புகிறாங்க.
ஆமாண்டா, அந்த ஜோசியர் சொன்னதை தான் அம்மா வேத வாக்கா நினைக்கிறாங்க.
ஆ, அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க வாழ்நாள் வரைக்கும் அவங்க மனசுலேருந்து அந்த நம்பிக்கை நீ அழிக்கவே முடியாதுடா.
இப்போ உனக்கு முன்னால் இருக்கிறது ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, உங்கள் அம்மா பேச்சை கேட்டு அனு உயிரோடு வருவான்ற நம்பிக்கையில் காலம் பூரா கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறது. ரெண்டாவது, அம்மா பேச்சை மீறி விஸ்வநாதன் சார் பொண்ணு பல்லவியை நீ கல்யாணம் பண்ணிக்கிறது.
எனக்கு லைஃப் கொடுத்தது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்னு அம்மா, இன்னொன்னு விஸ்வநாதன் சார். யார் பக்கம் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம குழம்பி போயிருக்கேன்டா.
இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில் நான் ஒரு வக்கீல் மாதிரி இந்த கேஸில் இருக்கிற ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையும் அலசி உன் பார்வைக்கு வச்சிட்டேன். நீ தான் இந்த கேஸுக்கு ஜட்ஜ். நீ தான் அதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லணும். உன் தீர்ப்பு ஒரு நல்ல தீர்ப்பாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன் ராஜாராமா. அது என் மனசுக்கு பிடிச்ச தீர்ப்பாகவும் இருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்டா. வரேன்.
சுந்தரம் அப்படி சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமும் எனக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. ஜோசியத்தை ஆதாரமா வச்சுக்கிட்டு அம்மா அனு வருவான்னு சொன்னதை என்னால ஏத்துக்க முடியல. இறந்துட்ட அணுவை விட இருக்கிற மத்தவங்க மன நிம்மதி தான் எனக்கு முக்கியமா பட்டுச்சு. அதனால அம்மாவோட விருப்பத்தை மீறி பல்லவியை கல்யாணம் பண்ணிக்கிற முடிவுக்கு நான் தள்ளப்பட்டேன். ஆனா அம்மாவோட முடிவு வேற மாதிரி இருந்துச்சிருக்கும். இன்னைக்கு அவங்க என்ன விட்டு பிரிஞ்சு இத்தனை வருஷமா தனியா இருக்காங்களே, இதுக்கெல்லாம் ஆரம்பம் அந்த நாள் தான்.
அம்மா எங்கேயோ வெளியில போயிருக்காங்க. நீங்க வந்தா இந்த சாவி அவங்கள்ட்ட கொடுக்க சொன்னாங்க.
சரி,
அன்பு மக ராஜாராமனுக்குன்னு தான் எழுதணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அதுக்கு எந்த அர்த்தமும் இல்லைன்னு புரிஞ்சு போயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் எதுக்காக இங்க இருக்கணும்? நான் போறேன். எப்போ விஸ்வநாதம் பேச்சு உனக்கு முக்கியமா போயிடுச்சோ, இனிமே நான் இங்க இருக்க வேண்டியது இல்லை. என்னை தேடி அலையாத. தற்கொலைங்கிற கோழத்தனமான முடிவுக்கு நான் போக மாட்டேன். வாழ்க்கையில தனியா போராடுற மன துணிவும் தைரியமும் எனக்கு இருக்கு. உன் சந்தோஷத்துக்கு தடையா இருக்கக்கூடாதுன்னு தான் என் வாழ்க்கையை எங்கேயோ கண்காணாத ஒரு இடத்துல தொடர போறேன். இப்படிக்கு இத்தனை நாளா உன் அம்மாவா இருந்த கோமதி அம்மாள்.
முதல்ல அனு, அப்புறம் அம்மா. இவங்க ரெண்டு பேருடைய பிரிவும் ராஜாராமனை ரொம்ப வாட்டி வதைச்சிடுச்சு. நானும் ராஜாராமனும் அம்மாவை தேடாத இடம் இல்லை. ஆனால் அம்மா எங்கே போனாங்கன்னே தெரியல.
இனிமே நான் தனி, என் வாழ்க்கை தனி, எல்லாமே முடிஞ்சு போச்சு.
என்னடா இப்படி பேசுற? நாங்களாம் எங்கே போயிட்டோம்? அப்படி என்னடா நீ பெரிய தப்பு பண்ணிட்ட? காலம் ஃபுல்லாக தனியாக இருக்கிற தண்டனை உனக்கு எதுக்குடா?
ருக்கு, விதியாடின விளையாட்டுல பல்லவி கழுத்துல தாலி கட்ட வேண்டிய நிர்பந்தத்துக்கு ராஜாராமன் தள்ளப்பட்டிருக்கார். அனுக்கு துரோகம் பண்ணோன்னு ராஜாராமன் எல்லளவு கூட நினைக்கவே இல்லை ருக்கு. பல்லவி கழுத்துல ராஜாராமன் போட்ட மூணு முடிச்சுக்கு பின்னால காதலோ இல்ல வேற எந்த கன்றாவையோ இல்லை. நான் நினைச்ச மாதிரியே ராஜாராமனோட ஒவ்வொரு நடவடிக்கையிலும் நேர்மையும் நியாயமும் தான் இருந்திருக்கு. இதை விட வேற என்ன வேணும் ருக்கு? ராஜாராமன் நல்லவர், நம்பிக்கை துரோகி இல்லைன்னு புரியறதுக்கு சொல்லு ருக்கு.
கணேஷ், பல்லவியை இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு காதலோ இல்ல வேற ஏதாவது தப்பான விஷயம் காரணம் இல்லைங்கிறது ஆறுதலான விஷயம்தான். ஆனா அதுக்காக இவர்கிட்ட நேர்மை இருந்தது, நியாயம் இருந்ததுன்னு சொல்றது என்னால ஒத்துக்கவே முடியாது கணேஷ். அப்படி ஒரு நேர்மையும் நியாயமும் இவர்கிட்ட இருந்திருந்தா இவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயத்த பல்லவி கிட்ட மறைக்காம சொல்லிருக்கலாம்ல.
சொல்றதுக்காக நான் எத்தனையோ தடவை ட்ரை பண்ணேன். ஆனா விஸ்வநாதன் சாரும் சிவகாமி அத்தையும் பல்லவிக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. பல்லவி எதையுமே சம்திங் ஸ்பெஷலா எதிர்பார்க்கிறவ, தனக்கு சேர்ற எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் பெஸ்டா இருக்கணும்னு நினைக்கிறவ. அனுவோட வாழ்க்கைங்கிறது முடிஞ்சு போன விஷயம். அதை சொல்லி பல்லவியோட வாழ்க்கையை ஏன் சிக்கலாக்கணும்னு அவங்க கேட்டப்போ எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. நான் சொல்ற உண்மையால யாரோட சந்தோஷமும் கெட வேண்டாம்னு முடிவு பண்ணி மௌனமா இருந்துட்டேன். அது எனக்கு தப்புன்னு தோணல.